ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாதம், இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். இத்தனை நாளாக உலகமே கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. காரணம், கன்னியில் இருந்த செவ்வாய். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும் அல்லது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்து அதிகமாக செலவு பண்ணாலும், சரி, நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த விரயங்களை அடுத்து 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 வரக்கூடிய செலவுகளை, அந்த எக்ஸ்பென்சஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்கவே முடியாது. கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். கடல் ஏதாவது வற்றி போய் நம்ம பார்க்கும் பார்க்க முடியுமா? ஆனால் கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகுமா? அப்போ அந்த அளவுக்கு ட்ரையாக கொண்டு வந்துருமா. இது ஜோதிட சொல். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே கடந்த இரண்டு மாதங்கள் அந்த செவ்வாய் வந்து கன்னியில் இருக்கிறவர்களும் யாராக இருந்தாலும் சேமே நாலு நாள் போய் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்தாருன்னா பார்த்துக்கோங்க. அப்போது அது வந்து நிறைய கமாண்ட் இருக்குது, நமக்கு வேணாம். அப்போது யாராக இருந்தாலும் அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்தது. அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும்.
செலவுகளை கண்ட்ரோல் இல்லாமல் என்னை மீறி போய்கிட்டு இருக்கு சாமி, என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை, எனக்கு நடக்கக்கூடிய செலவுகளை தடுக்க முடியவில்லை. தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு செலவு வருது, தூங்கி எழுந்தோம்னா என்ன ஃபோன் வருமோ, இன்றைக்கி எந்த பொருள் என்ன வேலை வைக்குமோன்னு தெரியல, ஆஃபீஸ் என்ன நடக்குமோன்னு தெரியல, அல்லது கம்பெனியில் எந்த பொருள் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல, என்ன என்ன வேலை வைப்பாங்கன்னு தெரியல, இல்லை எந்த டிரைவர் கால் பண்ணுவான்னு எனக்கு தெரியல சாமி. அப்போ தூங்கி எழுந்தோம்னா அந்த பயம் இருக்குது, இன்றைக்கி என்ன செலவு வரப்போதோ, என்ன கால் வரப்போதோ, என்ன ஃபோன் வரப்போதோன்னு. அந்த மாதிரி வீண் செலவுகள் இருக்குமேயானால், வீண் விரயங்கள் இருக்குமேயானால், அந்த சிறு சிறு விபத்துக்கள் அதெல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக போது மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். செவ்வாய் மாறிடுறாரு, அதனால் இயல்பு நிலைக்கு நீங்கள் எல்லாம் திரும்பி வந்து விடுவீர்கள். அதே போல் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை, சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்த காரணத்தினாலே நிறைய குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம், செவ்வாய் சனி சேர்ந்தாக்கா அதுவும் இந்த கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது ஆப்ரேஷன், சிறு சிறு ஆப்ரேஷன், கட்டி கட்டினாலே ஒன்று அது கர்ப்பப்பையில் வரக்கூடியதாக இருக்கும், இல்லை செஸ்ட்டு கேன்சராக இருக்கும், அந்த மாதிரி இதேன்னு ஒன்று கட்டி தான், அதான் விஷயம். அப்போ உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது. ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு, சின்ன சின்ன விபத்துக்கள், கீழே விழுந்துட்டேன், மேலே விழுந்துட்டேன், வண்டியில் போகும்போது இப்படி ஆயிடுச்சு, ஸோ இந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள், எலும்பு முறிவுகள் போன்ற இன்ஜுரிஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகக்கூடிய காலம். ஸோ ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஸோ ரெண்டு சப்ஜெக்ட், ஒன்று மனமகிழ்ச்சி நிம்மதி, செலவுகள் குறையும், இன்னொன்று ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. அதே போல் இந்த textile business, gold business, architect செய்யக்கூடியவர்கள், ஆட்டோ கேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதே போல் தியேட்டர்ஸு, மால் சென்டர்ஸு, அப்புறம் திருமண மண்டபங்கள், இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம் எங்கெல்லாம் அப்ளை ஆகுமோ இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இப்படி நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டே போகலாம். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம், இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்பான மாதம். ரொம்ப அற்புதமான கால நேரம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கன்னிராசி அன்பர்களே, இதனால் வரையில் உங்கள் ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். ஒரு ஒரு கன்னிராசி அன்பர்களும் நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்க, நான் சொல்கிறது உண்மையா இல்லையா, உங்களுக்கு மேட்ச் ஆகுதா இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்கள். சும்மாவாவது உங்களுக்கு நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க, பிரகாசமாக இருப்பீங்க, அந்த மாதிரிலாம் சொல்வதை விட இயல்பாக இன்றைக்கி கால நேரம் உண்மையிலேயே கன்னிராசிக்கு எப்படி இருக்குது, அப்போ இவங்களை காப்பாற்றுறதுக்கு என்ன வழி, நான் அதை உண்மையை சொல்கிறேன். நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்க, கன்னிராசி அன்பர்களே, எப்போ உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் வந்து தங்கினாரோ அன்னிலிருந்தே உங்களுக்கு ஒரு ஒரு ஒயராக பிடுங்கினா மாதிரி, ஃபியூஸ் பிடுங்கினா மாதிரி, சார்ஜ் பிடுங்கினா மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா எனர்ஜியும் அவர் வந்து ஃபியூஸ் பண்ணியிருப்பார். உங்களை எதுவுமே அடுத்து செய்ய முடியாத அளவுக்கு உங்களை லாக் பண்ணியிருப்பார். முடக்கம் ஏற்பட்டிருக்கும். நான் சொல்கிறது உண்மையா இல்லையா, இல்லைன்னா சாமி நீங்கள் பொய் சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிட்டு போங்க. அந்த அளவுக்கு கன்னி ராசி அன்பர்களை புரிந்து வைத்திருக்கின்றோம். ஏன்னா நிறைய கன்னி ராசி அன்பர்கள் மனப்பூர்வமாக மனம் உவந்து ரொம்ப ஒரு டெடிக்கேஷனாக, சாமி நீங்கள் தான் இந்த மாதிரி ஒருத்தரை கரெக்டாக சொல்லி நான் பார்த்தது கிடையாது, இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லி நான் பார்த்தது கிடையாது சாமி, அப்படியே சொல்கிறீங்க. அப்போ கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய அந்த கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே ஒரு உங்களை ஒரு சேரில் உட்கார வச்சு சுற்றி கட்டி போட்டால் எப்படி இருக்கும், வாயை திறந்து விட்டுடணும். நீங்கள் மாட்ட புலம்பிக்கிட்டு இருக்கலாம், என்னால் முள்ள முடியலையே, கட்டி போடுங்க, அவுத்து போடுங்க, நான் அங்கே போனோம் இங்கே போனோம், நான் இதை செய்யணும், கமிட்மெண்ட் இருக்குது, பிள்ளைங்களை காப்பாற்றணும், எனக்கு வருமானம் இல்லையே, கடவுளே நீ இருக்கியா இல்லையா.
எந்த மாதிரியெல்லாம் புலம்பக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டீங்க. இந்த கன்னி ராசியை மாதிரி ஒரு கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் வேறு யாருமே கிடையாது. நல்லா கடுமையாக வேலை செய்வாங்க, கடுமையாக உழைப்பாங்க. புரியுதுங்களா? கடுமையாக உழைப்பாங்க. ஆனாலுமே கூட அவங்களுக்கு வெற்றி இருக்கான்னு கேட்டால் இல்லை. அப்போ அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களை யாராக வேண்டுமானாலும் இருங்க. காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், ஒரு சில அரசியல் தலைவர்கள், மினிஸ்டர்ஸாக சார் இப்போ நம்ம இந்த கன்னி ராசியில் ஒரு மிகப்பெரிய மினிஸ்டர், நீங்கள் அந்த மாவட்டம் சொன்னாலே அந்த ஊர் பேரை சொன்னாலே நீங்கள் ஆளை கண்டுபிடிச்சிருவீங்க, நாளைக்கு வம்பா போயிடும். அவர் மிகப்பெரிய ஒரு மினிஸ்டர் லைவில் இருக்கிறாரு, கொடி கட்டி பிறக்கிறாரு. அவரு தான் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக எந்த எலெக்ஷன் வச்சாலும் அவர் தான், இப்பயும் அவர் தான் ஜெயிச்சுட்டு வராரு. ஆனால் அவரையே கரெக்டாக எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி ஒரு அவ பெயரை ஏற்படுத்துகிறாங்க. அவர் செய்கிற தவறுகளை எடுத்து சுட்டி காட்டுறாங்க. உண்மையிலேயே அவர் தப்பு பண்ணியிருக்கிறார். கன்னி ராசி பெரிய மினிஸ்டர், பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க. அப்போது அரசு அதிகாரத்தில் இருந்தாலும் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்தாலுமே கூட எதிரிகளுடைய தொந்தரவு. அப்போ கன்னி ராசிக்கு என்ன பிரச்சனை? யாருன்னே தெரியல சார், எங்கேருந்து வந்தானே தெரியல, கண்ணில் விரல விட்டு ஆட்டுறான், நிம்மதியாக தூங்க விட மாட்டுறான். நானும் அவனுக்கு டே இங்கே வாடா, அவனுக்கு என்ன வேணுமோ வச்சுக்கூடா, இம்சை பண்ணாதடான்னு சொல்லி பார்த்துட்டேன், கேட்கவே மாட்டேங்கிறான். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். அந்த எதிரி ரொம்ப நார்மலாக இருப்பான். நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, மலைக்கும் ஒரு டூ வீலருக்குமான அமைப்பாக இருக்கும். உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு சமமானவன் அல்ல. ஆனால் அவன் உங்கள் கண்ணில் ஒரு மண்ணள்ளி போட்ட கதையாக தூங்க விடாமல் பண்ணிடுவான். அதுபோல் எதிரிகளுடைய தொந்தரவு அதிகமாக உள்ளதா, அல்லது தொழில் முடக்கம், வருமானமே இல்லை சாமி, அப்படி இல்லை வேலைக்கு போகிறீங்க, ஜாபாக இருக்கீங்க, இல்லை இப்படி கூட சொல்லலாம், ஏதோ வருமானம் வருது சாமி, இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஸ்டாண்டர்டு இன்கம் வச்சுருக்கேன், ஆனால் அது சுத்தமாக பத்த மாட்டேங்குது, அந்த வருமானம் குடும்பம் நடத்துறதுக்கு பத்த மாட்டேன், நமக்கு இருக்கிற செலவுக்கு கமிட்மெண்ட்டுக்கு அது போத மாட்டேங்குது. அப்போ வருமான பற்றாக்குறை, தொழில் முடக்கம், வருமான முடக்கம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில கன்னி ராசி அன்பர்களுக்கு இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், செய்வினை கோளாறுகள். சார் எத்தனை பேர் சார் போய் வேண்டுமா? அதில் ஒரு தெய்வம் கூடமா சார் காத்து? இந்த சிறு சிறு தெய்வங்கள்லாம் ரொம்ப சூப்பராக ஆக்டிவேட் ஆகும், அது உங்களுக்கு தெரியாது. சிறு தெய்வங்கள் கேட்ட உடனே வரத்தை கொடுத்துரும். அதுதான் சிறு தெய்வங்கள், அது சிறப்பு. அது ஊரில் சின்ன சின்ன மாரியம்மன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, செல்லியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், இதெல்லாம் ஈஸியாக ஆக்டிவேட் ஆகும். அப்போ உங்களுடைய எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், செய்வினை கோளாறுகள், எனக்கு என்னன்னே தெரியல சாமி, உடம்பு இப்படி பிரச்சனையாக இருக்குது, வீடே ஒரு பிரச்சனையாக இருக்குது, என்னன்னே கண்டுபிடிக்க முடியல, யார்கிட்ட சொன்னாலும் நம்ம வீட்டில் சொன்னால் கூட நம்ப மாட்டேங்கிறாரு, திட்டுறாரு. அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், இட தோஷங்களாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், தொழில் போட்டிகள், தொழில் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைங்க, சொத்து பிரச்சனைகள், வழி பிரச்சனைகள், பாக பிரிவினையால் வரக்கூடியது, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, பதவி போட்டிகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அப்போ மெயினாக வருமான பற்றாக்குறைகள், பிஸ்னஸ் வந்து லாக் ஆகிருக்கிறது, பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் லாக் ஆகிருக்கிறது, அல்லது இன்கம் வந்து லாக் ஆகிருக்கிறது. சி இந்த மாதிரி முடக்கம் ஏற்பட்டிருக்குமே ஆனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த முடக்க உடைக்கணும். அந்த தடை எதுவோ அந்த தடையை நீக்க வேண்டும். அந்த தடையை நீக்கினா தான் நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக முன்னேற முடியும், நல்ல எதிர்காலம் அமையும். ஒரு நாள் வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழணும், இவ்வளோதான் விஷயம். ஒரு நாள் வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழணும். அப்போ கன்னி ராசி என்பர்களே, உங்களுக்கு இருப்பது அந்த கண்டகச்சனி, ரெண்டாவது ராசியில் இருந்த செவ்வாயால் வந்த பிரச்சனை. முதல்ல கன்னி ராசிக்கு ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு ஒரு ஜோதிடர் கரெக்டாக கண்டுபிடிக்கணும்.
அப்புறம்தான் அவன் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு அழகாக தெளிவாக சொல்ல முடியும். சும்மாவது கன்னி ராசி நண்பர்களை சூப்பராக இருப்போம்னாக்கா நம்ம நம்பின்னு உட்காந்துருக்க முடியாது. இல்லை உண்மையிலேயே அப்படி அவங்க சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அப்போது உங்கள் பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு தெரியும், அதுக்கு தீர்வும் ஓரளவுக்கு என்னால் கண்டுபிடிக்க முடியும். உங்கள் பிரச்சனைகள் தீர உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நமச்சிவாயம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.